Dhanush உடைய Kubera இன்னும் 3 டேஸில் ரிலீஸ் ஆக போகுது. அதற்கான புக்கிங்ஸை ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரெய்லருக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ வந்திருக்கிறதால புக்கிங்ஸ் சூப்பராக போகும்னு நம்பலாம். Dhanush க்கு ப்ரீவியஸாக ரிலீஸ் ஆன ராயன் படத்துக்கு முதல் நாளில் சென்னை ரீஜனில் மட்டும் 490 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் 250 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, டே 1 அண்ட் டே 2, டே 3ன்னு தொடர்ந்து 3 நாட்களுமே ஷோஸ் கவுண்ட்டும் ஆடியன்ஸுடைய ரெஸ்பான்ஸும் விடாமல் அதிகமாகிக்கிட்டே இருந்தது. என்னோட ஒப்பீனியன், Kubera ட்ரெய்லருக்கு கிடச்சிருக்க பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ்க்கு கண்டிப்பாக டே டு டே நல்ல பர்ஃபார்மன்ஸை புக்கிங்ஸ்லையும் ஆடியன்ஸோடைய ரெஸ்பான்ஸ்லையும் நம்ம எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி மார்னிங் 7 AM வரைக்கும் மாயாஜால், ரோஹிணி, மார்வல் மூவி மேக்ஸ்னு 3 தேட்டர்ஸில் தான் புக்கிங்கை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக 29 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இப்போ தான் புக்கிங்கை ஆரம்பிச்சிருக்காங்க. பார்ப்போம் அட்வான்ஸ் புக்கிங்கில் Kubera எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுதுன்னு. நீங்கள் இந்த படத்தை தேட்டரில் பார்க்க பிளான் போட்டிருக்கீங்களான்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வர ஜூன் 20ஆம் தேதி Kubera உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது.